நீ எதுக்கு அதை வந்து டென்ஷன் ஆக்கிக்கிட்டு இருக்க? நீ இங்க வா பேபி.
பேபின்னா வாய்க்கெல்லாம் உடச்சிடுவேன்.
பிக் பாஸில் இப்போ ஒரு பெரிய கூத்தே நடந்திருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த வாரம் பிக் பாஸ்ல இருந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில் ரெண்டு பேர் எலிமினேட் ஆகி வெளியே போனாங்க. அது வேற யாரும் இல்லை, ஆதிரையும் எஃப்ஜேயும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்போவுமே ஜோடியாக வலம் வருவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாகவே வெளியே போனதால் இனி பிக் பாஸில் லவ் ட்ராக்குக்கு இடமே இல்லைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அந்த இடத்த ஃபுல் பண்ண இவங்களே மாதிரி இங்கே ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, விஜய் பார்வதியும் கமருதீனும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்ச நாளாவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வருவாங்க. இதை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் உண்மையாவே சின்சியரா லவ் பண்றாங்கன்னு தான் தோணுச்சு. இந்த கர்மத்தை எல்லாம் பார்த்த சிலர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள லவ் பண்றதுக்குன்னே வந்தீங்களான்னு பார்வதியும் கமருதீனையும் வெளுத்து விட்டுருந்தாங்க. பிக் பாஸ் பேச்சையே கேட்காத இவங்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம்னு தான் சொல்லலாம். சில டைம் மைக்கை மறைச்சு வச்சு பேச ஆரம்பிச்சாங்க. எல்லை மீறக்கூடிய செயல்களை எல்லாம் செஞ்சு பிக் பாஸ் கிட்ட வாங்கியும் கட்டிக்கிட்டாங்க. பத்தாததுக்கு ஆடியன்ஸ் கிட்டையும் விஜய் சேதுபதி கிட்டையும் திட்டு வாங்கியும் இவங்க ரெண்டு பேரும் திருந்தல. சண்டைனா கோவமா மூஞ்ச வச்சுக்கும் பாரு, விஜய் சார் திட்டுனா மட்டும் எதுவுமே செய்யாத அப்ராணி போல பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு இனி இப்படி செய்ய மாட்டோம்னு சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பாவமாக தான் இருக்கும். பண்றதையெல்லாம் பண்ணிட்டு எப்படி இவங்களால இப்படி நடிக்க முடியுதுன்னு நானே பாவமா மூஞ்ச வச்சு பார்த்துட்டே இருப்பேன்னு சொல்ல வந்தேங்க. ரீசெண்டாக பாருவும் கமருதீனும் தனி ரூம்ல இருந்து ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பாரு அழுதுகிட்டே கமருதீன் கிட்ட நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது, எங்க அம்மா என்ன என்னன்னு நினைப்பாங்கன்னு சொல்ல உடனே கமருதீன் வெளியே போனதும் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லுன்னு சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோவும் இணையத்துல காட்டு தீ போல பரவ ஆரம்பிச்சது. இதற்கிடையில இப்போ ஒரு ப்ரோமோ வெளியாகி இருக்கு. அதுல கமருதீனும் பார்வும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுறாங்க. அப்போ பார்வதி கமருதீன் கிட்ட எனக்கு அன்னைக்கு என்ன தோணுச்சோ அதை தான் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன்னு சொல்ல உடனே டென்ஷனான கமருதீன் சாப்பிடாம எந்திரிச்சு டேபிள காலால உதைக்கிறாரு. இதை பார்த்த பார்வதி நீ எதுக்கு டென்ஷன் ஆகிற, இங்க வா பேபின்னு கமருதீனை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டு ஒரு செகண்ட்ல அந்நியனா மாறின கமருதீன் பேபின்னு சொன்ன வாயக்கியே உடைச்சிடுவேன்னு ரொம்ப கோவமா சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்த பலரும் கமருதீன் உங்களுக்கு பேபியா, இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே பசங்க மனசை உருக வச்சு நீங்க வின் பண்ணிட்டு போயிடுறீங்க, இந்த வித்தையை எங்க தான் கத்துக்கிட்டீங்க பாருன்னு வேடிக்கை கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க.